திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் குப்பைகளை கொட்ட வந்த மாநகராட்சி குப்பை லாரிகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். பிரதீஸ்வரன் வணக்கம். என்ன காரணத்திற்காக இந்த போராட்டம், அங்கு இருக்கக்கூடிய கள சூழல் என்ன விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தை அடுத்துள்ள பள்ளத்தை அடுத்துள்ள இச்சிப்பட்டி பகுதியில் செயல்படாத கல்குவாரி ஒன்றில் திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் இருந்து வெளியேற்றக்கூடிய குப்பைகளை மாநகராட்சி சார்பில் அங்கு நேற்று 3 லாரிகளில் அங்கு கொட்ட வந்ததால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில நேற்று அந்த லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்நிலையில இச்சிப்பட்டி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில செயல்படாத கல்குவாரியில் குப்பைகளை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் உடனடியாக அங்கு கொட்டப்பட்ட குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் குப்பைகளை வேறு பகுதியில் கொட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அந்த குப்பைகளை கேட்டு அந்த லாரிகள் திரும்பி சென்றன. இந்நிலையில இரண்டாவது நாளா இன்று மீண்டும் 15 லாரிகளில் திருப்பூர் மாநகராட்சி அதிகாரிகள் 100க்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்போடு மீண்டும் அதே பகுதியில் குப்பைகளை கொட்ட வந்ததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சாலையில் கற்களை போட்டு லாரிகளை சிறைப்பிடித்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி ஆணையாளரின் ஒப்புதலோடுதான் இந்த குப்பைகளை இங்கு கொட்ட வந்துள்ளோம் என போலீசார் பேச்சுவார்த்தை ஈடுபட்ட நிலையில அதை ஏற்க மறுத்து குப்பைகளை எங்கள் மீது கொட்டுங்கள் எனவும் குப்பைகளை கொட்டினால் தற்கொலை செய்து கொள்வோம் எனவும் அப்பகுதி மக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவரை போலீசார் கைது செய்ய முயன்றதால் அப்பகுதி ஒரு பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில மேலும் கைது நடவடிக்கைக்கு கிராம மக்கள் ஒத்துழைக்காத நிலையில வயதான பெண்கள், முதியவர்கள் 100க்கும் மேற்பட்டவரை வலுக்கட்டாயமாக குண்டுக்கட்டாக போலீசார் தூக்கி சென்று வேனில் ஏற்றி அருகே உள்ள தனியார் மண்டபத்திற்கு கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். இதை செய்தி சேகரித்த செய்தியாளர்களின் செல்போன்களையும் பிடுங்கி போலீசார் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களை இதுவரை கைது செய்த நிலையில அப்பகுதி மக்கள் அப்பகுதி திரண்டுள்ளதால் லாரிகள் அங்கேயே நிற்கிறது. குப்பைகளை கொட்ட விடாமல் பொதுமக்கள் தடுத்து வருகிறார்கள். அவர்களையும் கைது செய்ய போலீசார் தற்போது முயன்று வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.